சுவாமி, தர்மராஜா.
யார் எது இருக்காங்க? ஓ, தர்மராஜாவா?
ஆமா, உங்களுக்கு உயர்ந்த சிம்மாதனம்.
சிம்மாதனமா? வழிவிடுவா பாப்போம்.
மாமா உன் பாதம். மாமா, ஐவர் ராஜாக்களிலே மூத்தோன் தர்மநந்தனன் தீர்க்க வந்தன மாமா.
தர்மனந்தா ஆ ஆ ஏது முடி படாது. அப்ப பொறுமையா ஒருவாய் வந்த எங்கள் தர்மநந்தனா அப்பா தர்மநந்தனம்,
ஐயா பொறுமையா உருவாய் வந்த எங்கள் தர்மநந்தனன் அப்பா தர்மநந்தனன்.
நீ போட்டிய பணிந்ததாலே வாழி வாழியம்மா இதோ வாழி. தர்மநந்தனா, என் பாதத்திலே விழுந்தபடியால் தீர்க்க ஆயுசோடு நல்லவனாகும் வல்லவனாக வாழ்ந்திருப்ப என்று ஒரு கருத்தாச்சே.
மாமா, ஆ ஆ ஆ ஆசீர்வாதம் மாமா. கேளு மாமா.
நீ அக வாடி நிற்பது என்ன? எங்க தர்மநந்தன் அப்பா தர்மானந்தனம், நீ அகவாடி நிற்பது என்ன? இது ஆண்டவன் அறியும்படி சொல்ல வேண்டுமே. தர்மநந்தனா, இன்று கடைசி நாள் யுத்தம்.
மாமா, யுத்தம்.
ஏனென்றால் நேற்றைய தினம் சொந்த அண்ணன் கூட பிறந்த அண்ணன் தான் கர்ணன் தெரியாத அந்த கர்ணனை கொன்றாயா அர்ஜுனா அப்படி என்று கேட்டாயே, அது முதல் இது நாள் வரைக்கும் பச்சை தண்ணி கூட பல்லுல வரல.
ம் ம் தெரியாத. ஆமா. ஆ ஆ குடிக்க முடியல மாமா.
தூக்கம் என்பது கிடையாது, ஏக்கத்தோடு இருக்கின்றாய்.
கிடையாது. இருக்கிறேன்.
அது கடந்ததெல்லாம் முடிஞ்சு போச்சு, பட்டதெல்லாம் பாழா போச்சு, நட்டதெல்லாம் சாயா போச்சு.
முடிஞ்சு போச்சு போச்சு போச்சு.
உன் கூட பிறந்த அண்ணன் கர்ணன் தெரிஞ்சிருந்தா அவனை விட்டுருக்க மாட்டான், இல்ல அவன் சாக விட்டுருக்க மாட்டியா?
தெரிஞ்சிருந்தா
அதனால் வேண்டி அது முடிஞ்சு போச்சு.
ஆ முடிஞ்சு போச்சு.
ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் ஆண்டார் வருவாரோ இந்த மாநிலத்தில்.
ம் ஆ முடிஞ்சு போச்சு.
அப்படி இருந்தாலும் நேற்றைய கணக்கு முடிஞ்சு போச்சு. இன்று கடைசி நாள் யுத்தம்.
யுத்தம்.
நீ ஏன் மனசை தளர விட்டு போயிட?
மாமா சொல்லட்டுமா?
பயப்படாதியா?
ம் ம் இந்த பதினெட்டாம் நாள் போரு எங்கள் மாமா எந்த மாமா அது எப்படி முடியும் மாமா? மாமா, இந்த லாஸ்ட் நாள் சண்டை இல்லையா?
எப்படி கடைசி நாள் யுத்தம்.
யுத்தம்
இந்த கடைசி நாள் யுத்தத்துல அம்பரமா குருட்சேத்திர பூமியில கௌரவர் பட்சத்துல இருந்து யார் யாரு மாமா சண்டைக்கு வராங்க.
பூமியில இருந்து வராங்க.
அப்படி வந்தாலும் நம் பட்சத்துல இருந்து இந்த பாண்டவருக்கு பரிந்து குருட்சேத்திர பூமிக்கு யுத்தத்துக்கு யார் போவது?
வந்தாலும் பருந்து பூமிக்கு யார் போவது?
அப்படியே கிணத்துல கல்ல போட்ட மாதிரி கம்முன்னு கிடக்குறீங்களே.
அப்படியே இருக்கிறியா மாமா?
நான் என்னடா பண்ணுவேன்? உன்னா கூட தான் பவுடர் போட்டேன், பட்டாசு வச்சா நானாடா பொறுப்பு.
அதான் மாமா வச்சனமாக்குது.
இதானா இதானா
பச்சை தண்ணி கூட ஒன்றும் குடிக்கல. ஆ
எங்கள் தர்ம பூபதி அன்பாய் கேளும் சண்டை முடிவாயிரு இருக்கிறது இந்த நாளும். எங்கள் தர்ம பூபதியே அன்பாய் கேளும் சண்டை முடிவாயிருக்கிறது இந்த நாளும். இதோ ஒருவரும் இல்லாத சண்டை அவன் உண்டு செய்து வருகுவானோ சல்லியனோ மண்டை. இங்கு ஒருவரும் இல்லாத சண்டை அவன் உண்டு செய்து வருகுவானோ ஜல்லியனோ மண்டை. அந்த தீரனை வெற்றி கொண்டால் போதும், அதோ சித்து ஜல்லியன் மாண்டால் வெற்றி நமக்கு தோன்றுமே. அதோ தீரனை வெற்றி கொண்டால் போதும், அதோ சித்து ஜல்லியன் மாண்டால் வெற்றி நமக்கு தோன்றுமே. இதோ சௌபலனை நகுலனும் அடிப்பான், அதோ சகுனியோடு பல பேரை சகாதேவன் வெல்வான். இதோ சௌபலனை நகுலனும் அடிப்பான், அதோ சகுனியோடு பல பேரை சகாதேவன் வெல்வான். இதோ கௌரவசனைகள் உள்ளதெல்லாம் அந்த காண்டிபன் கரத்தால் மாலை தடை ஏதும் சொல்லாங்க. இதோ கௌரவசனைகள் உள்ளதெல்லாம் அந்த காண்டிபன் கரத்தால் மாலை தடை ஏதும் சொல்லாங்க. இதோ விமானம் துரியனை மடிப்பான், அவன் வீரிய சொன்ன சபதம் இன்றோடு முடிப்பான். இதோ விமானம் துரியனை மடிப்பான், அவன் வீரிய சொன்ன சபதம் இன்றோடு முடிப்பான். இதோ மணிமுடி உனக்கு போது இந்த மாநிலத்தை ஆள போறாய் ஏன் உனக்கு வாது? இதோ மணிமுடி தந்தேனே உனக்கு போது இந்த மாநிலத்தை ஆள போறாய் ஏன் உனக்கு வாது? இதோ மாநிலத்தை ஆள போறாய். ஏயா தர்மராஜா, என்னையா பெரிய சண்டை சண்டை சண்டைன்ற?
ஏன் மாமா? ஏன் மாமா? ஆ
மன்னாதி மன்னர் மகள மொழி வந்ததே மாண்டு மணிஞ்சிட்டாங்க.
ஆ ம் ம் ஆ இருந்து யாரு?
இன்று நல்ல முறையோடு அம்பரமாய குருச்சேத்திர பூமிக்கு கௌரவர் பட்சத்திலே இருந்து யார் வராங்க தெரியுமா? ஜல்லியன் வருகின்றார்.
ஓஹோ.
அந்த ஜல்லியனை கொண்டு குவித்தோம்.
ஆ ஆ ஆ
இரண்டாவதாக அந்த சௌபலன் இருக்கின்றானே, ஜகுனிக்கு தந்தையா இருக்கும்படியான சௌபலனை நகுலன் கொள்வான்.
ஆ கொல்லுவான்,
ஜகுனியோடு பல பேரை சகாதேவன் என்று வெல்வான்.
வெல்லுவான்.
மிச்சம் மீதி இருக்கிறது எல்லாத்தையும் அந்த காண்டிபம் இருக்க முடியாத அர்ஜுனன் நானும் அப்படியே லேசா மேலாட்டமா பார்த்து வந்துருவோம்.
ம் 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 பார்த்து வந்துடுவீங்க, விட மாட்டேங்க.
ஒரே ஒரு ஆளோட விட மாட்டோம். பீமன் போவான், துரியோதனன் மடிப்பான், பாப்பா கூந்தல முடிப்பேன், உனக்கு மணிமுடி கொடுப்பேன், இங்கிருந்து விடுப்பேன்.
ம் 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 மாமா அங்கே வாயா. மாமா இங்கே வா, விளக்கமாக சொல்லி, எனக்கு ஒன்றும் புரியல.
சொம்புறா வைங்கன்னா எங்கேயே வச்சு போடுறீங்க.
அவனை மடிப்பான், அவன் மடிப்பான், அவன் கொஞ்சோண்டு இருக்கும், நாங்கள் மேலே பார்ப்போம், ஒன்றும் புரியல. வா மாமா, விவரமாக சொல்லு மாமா. இப்போ இன்னும் ஒரு நாள் சொல்லு.
ஐயோ, நீ தெளிவா தானே இருக்கிற?
ஆமாம், தெளிவாக சொல்லு.
நானும் தெளிவா தான் சொல்றேன்.
ஆ ஆ
ஜல்லியனை மடித்தோம், சௌபலனை நகுலன் கொள்வான், ஜகுனியோடு பலா பேரை சகாதேவன் வெல்வான், கௌரவ சேனை உள்ள அனைத்தையும் அர்ஜுனன் வெல்லுவான், பீமன் துரியோதனன் மடிப்பான், பாப்பா கூந்தலை முடிப்பேன், உனக்கு மணிமுடி தரிப்பேன், இங்கிருந்து நடப்பேன்.
ஆ வெல்லுவான், வெல்லுவான், மடிப்பான். ஆ ஆ மாமா இங்க வா. இன்னும் ஒரு ஆள் இருக்குதியா, முக்கியமான ஆளு.
ஏயா நான் அதிகமா பேசுனாலும் உனக்கு சுகர் ஏற்பட்டு பயமாகுது.
ஆ
நான் பதமாவே போறேன்.
இல்லை இல்லை இல்லை
நான் தான் அவனை மடிச்சிட்டோன்னு சொல்றான். நானு அவனை சாவடிச்சிட்டோம், ஜல்லினை சாவடிச்சிட்டோம், சௌபல நகுலன் கொல்ல போறான், ஜகுனி சகாதேவன் கொல்ல போறான், கௌரவசன்லாம் அர்ஜுனன் கொல்ல போறான், பீமன் துரியோதனை கொல்ல போறான், கூந்தல முடிக்க போறான், மணிமுடி கொடுக்க போறான். ஏன் ஏன் லோல் போடுற?
மாமா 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 ஒரு ஆள் இருக்கிறார் மாமா, சொல்லட்டுமா?
யாரு? ஒரு ஆளா?
ஒரு ஆள் இருக்குது.
ஒரு ஆளா?
ஆமா.
யாரு?
ம்
ஆ சபாஷ்.
அந்த ஜல்லி தன்னை கொல்லும் மாமா, எந்த மாமா அது சமத்தாலி யாரோ சொன்ன மாமா.
ஓஹோ
ஜல்லி மாமங்கிறாரு.
ஓஹோ, ஆ
எப்பேர் கொண்டாலும் அவரு சிவபெருமான மூன்று முறை நேரா பார்த்தாலும் பெரிய மனுஷன்.
ஆமாயா.
அவரை கொல்றதுக்கு ஆறு மாமா?
நான் அனைவருக்கும் ஆளை குறிப்பிட்டேன்.
ம்
சௌபலன் நகுலம் கொள்ளுவான்னு சொல்லிட்டேன்.
ம்
அந்த ஜகுனியே சகாதேவன் கொள்ளுவான்னு சொன்னேன்.
ம்
இருக்க மிச்சமதி அர்ஜுனன் கொள்ளுவான், துரியோதனன் வீமன் கொள்ளுவான், ஜல்லியன் கொண்டுட்டுன்னு சொன்னிய மாமா.
ம் ம் கொல்லுவான். ஆ அது யாரு?
அது யாரு பேர் சொல்லு? ஆனா எப்பயே ஆளு பார்த்து வச்சு முதல் நாள் சண்டையில இருந்து ஜல்லியனை சாவடிக்க வேற யாருன்னா பண்ண என்ன பண்ண முடியுமா?
யாரா? முடியாது. அவரு ஆ யாரு?
யார் தெரியுமா? யார் தெரியுமா? அப்ப உன்னை விட வல்லவர்கள் எங்கள் தர்மநந்தனாங்க அப்பா தர்மநந்தனம். இத உன்னை விட வல்லவர்கள் எங்கள் தர்மநந்தனாங்க அப்பா தர்மநந்தனம். உலகில் ஒருவர் உண்டு. ஏயா பீமன் போனா கிட்ட எதனா பண்ண முடியுமா?
ஆ முடியுமா?
அர்ஜுனன் எதனா பண்ண முடியுமா? நகுல சகாவர் கிட்ட பண்ண எதனா பண்ண முடியுமா?
ம்
நீ தான் அந்த ஜல்லியனை கொண்டு குவிக்க வேண்டும்.
நானா மாமா?
ஆமா. ஐயோ
தாய் மாமானை நான் கொண்டேன். நான் மணிமுடி தரித்து
தாய் மாமனை கொண்டே நான் மணிமூடி தரித்தே.
என் தாய் மாமானை நான் கொண்டேன்.
ஒட்டி பொட்டி போடுங்க.
இந்த மணிமுடி தரித்த இந்த மன்னனாமோ மாயவரே,
இத மண்ணாலாம சொல்லும் எங்கள் மாயவரமே.
எங்கள் மாயவரே. மாமா சொந்த தாய் மாமா எங்க மாமா அவரு ஜல்லிய மாமன்.
எப்படி ஐயா மாதவா நீ பேசுத மாதவன் கூப்பிடுற.
சொந்த தாய் மாமன் அந்த மாமனை கொன்று மணிமுடி தரித்து இந்த மன்னனை ஆளலாமா?
ஆ ஆ என்ன ஒட்டி உட்காருது உள்ள டம்மி பேசு.
எப்படியும் நீ சொல்லாத வார்த்தைய
ஆ
எப்படி மாமா நீ அந்த வார்த்தை சொல்ற?
கூட்டி கொடுத்தவன் கொள்ளுவான், தலை பிடிச்சவன் கொள்ளுவான், புறங்கால பிடிச்சவன் கொள்ளுவான், இருட்டுல பிறந்தவன் கொள்ளுவான், பொண்ணாட்டி சேலை திறந்தவன் கொள்ளுவான், திருடு துண்ணவன் கொள்ளுவான், ஆடு மேய்ச்சவன் கொள்ளுவான், மாடு மேய்ச்சவன் கொள்ளுவான்,
யாரு கொல்லுவா? கூட்ட கூட்டி கொடுத்தா கொல்லுவான் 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 கொல்லுவான். ஒரு இடத்துல பிறந்து ஒருத்தனை அப்பன்னு கூட்டம் அவன் கொல்லுவான்
தொங்கந்த
அவங்க இந்த தூக்கி பிடிச்சவன் கொள்ளுவான், கூட்டி கொடுத்தவன் கொள்ளுவான்.
கொல்லுவான் கொல்லுவான்.
இவரெல்லாம் யாருங்க?
ஒருத்தனுக்கு பிறந்து
எல்லாம் யாரு?
ஒருத்தனுக்கு பிறந்து இன்னொருத்தன் அப்பனும் கூட்டவன் அவன் கொள்ளுவான்.
அவன் கொல்லுவான் அவன் கொல்லுவான். நான்லாம் சத்திரிய மாமா, சத்திரிய குல பரம்பிலே பிறந்தவன்.
கொள்ளலாமா? எப்பேற்பட்ட மனுஷன் அவரு?
நான் கொல்லலாமா தாய் மாமனை?
உலகத்தில தாய் மாமனை யாரும் கொண்டது கிடையாதா?
யாராவது கொல்லுந்தா சொல்லு,
ஆடு மாடு மேய்ச்சான் பாரு, அவன் கொள்ளுவாயா?
அவன் கூட கொல்லலாம்.
நாள் கொள்வாரா? பெரிய மனுஷன் இல்ல அவரு.
மத்தால அடிக்கடி பண்றப்ப அவன் கூட கொல்லுவான், அவன் கூட கொல்லலாம்.
ஆ, அவன் கொள்ளுவாயா? அடாடாடா வாக்கிற
தேவைடா எனக்கு தேவை, இதுவும் தேவை, இன்னும் தேவை.
பொம்முனாட்டி சாலை திருடி போனான் பாரு.
டேய் மாதவா,
ஆ நல்லா சொல்லு, மந்திரி சொல்றான் பாரு கரெக்டா.
அவன் கொள்ளுவாயா?
அவன் கொல்லுவான், யாரும்
உலகத்திலே யாரும் கொண்டது கிடையாதா?
மூடு பூஞ்சி வெண்ணெய் திருடி துண்ணான் பாரு, அவன் கொள்ளுவான்.
கிடையாது.
சொல்லட்டுமா?
சொல்லு.
ம் அந்த கஞ்சனை நானே இத கண்டது கேட்டதுண்டோ தர்மபூபமே. ஏயா சொந்த தாய் மாமன் கம்சன்,
மாமா. ஆ
ஆமா.
அந்த கம்சனு கொண்டு கொடுத்த ஆசாமி மலை போல எதிர நிக்கிறேன்.
ஆ, என்னன்னு?
என்னை பார்த்து இவன் கேட்டான் பாருடா, அடா கூட்டி கொடுத்த பையா, விலகு பிடிச்ச பையா, தொங்கத்தை தூக்கி பிடிச்ச பையா, அப்படி இவன் என்ன கேக்குறான்டா மாதவா?
ஐயா என்ன சாமி சொல்ற? யாரு? யோ, நான் அப்பயே சொல்றேன், மாமா பக்கத்துல இருக்குது, அந்த மாதிரி பேசாது.
மாமா மாமா முட்டு.
அப்பதான் கூட்டி கொடுத்தவங்க கொள்ளுவான்ற, தொங்க தூக்கி பிடிச்சவங்க கொள்ளுவான்ற,
ஓ மாமா தெரியாது சொல்லிட்டாயோ, நீ கொன்னியா? நான் என்னத்த கண்டேன்?
உனக்கு ஒண்ணுமே தெரியாது.
உலகத்துல விஷயம்.
நான் மாட்ட சார் சன்னு பேசிட்டேன்
ஐயோ,
டேய், உன்ன மாதிரி நிறைய பேர் மாசம் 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 மதியானத்துலயே கொல்லி வச்சு போடுவான்டா.
மாமா.
ஆடு மேய்க்கிறவங்க கொள்ளுவான்ற,
டேய் டேய் டேய்
ஆ ஆ இவன் வேற
என்னங்க நீ இந்த
டேய் இருடா இருடா டேய்
கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தான் மாமா.
கூட்டி கொடுத்தவங்க கொள்ளுவான்ற, தொங்க தூக்கி பிடிச்சவங்க கொள்ளுவான்ற, ஒருத்தரும் கொண்டு ஒருத்தர் அப்புறம் கூட கொள்ளுவான்ற.
இருடா டேய் இல்ல அடி என் மூஞ்சில வேணா. டேய் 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 இருடா சொல்ல.
மாமா ஏய் ஓ நான் உன்னை மறந்துட்டா கூட விட மாட்டேன், இவன் என்ன கிண்டி விட்டுக்கிட்டே இருந்துட்டான் மாமா.
சரி விடு
ஆ
கேட்டேன்
மாதவா, தர்மராஜா காலை பிடிச்சிட்டான்.
ஆ ஆமா, முட்டையும் போய் முட்டை போய் தரணுப்பா, காலை
எதுக்கு?
எதுக்குடா
பிடிச்சிடானே
டேய்
எதுக்குடா
நீ அடிக்கிறதுக்கு.
கடைசி நாள் பதினேழு நாளா பாடுபட்டோம், என்ன அந்த ஒரு நாள்ல போயிடும் போது ஆவறதா ஆகட்டும், நடக்கிறது நடக்கட்டும்.
ஆ ஆ வேணா வீணா. ஆ நடக்கட்டும்.
சரி ஏந்திரு ஏந்திரு,
எழுந்துக்கிட்டோமா?
ஏந்திரு எப்படின்னா டீச்சரப்பா அந்த மூணு முடிஞ்ச வரைக்கும் கஷ்டப்பட்டு.
ஏன் புடிச்சிருந்தா ஏந்திரு, ஒன்று தைரியமா நாங்கள் ஒன்று அப்பா.
அதான் ஆ அதான்ப்பா. ஐயோ ஐயோ.
ஏயா இப்போ
ஆ ஆ ஆ
உன்னை விட ஒருவரும் தருமரை ஜல்லின்னு கொல்ல முடியாது.
ஆ ஆ
இப்போ நீ போய் சண்டை போடுறதில்ல, நீ போக வேணா நில்லுடா, நான் போய் வீமனை விட்டு சாவடிச்சிருவேன்.
ஆ ஆ ஆ பெத்து
நாளைக்கு ஒரு காலத்துல நம்ம வெற்றி பெற்று நாட்டுல போய் சிம்மாசனம் நீ தான் உட்கார பாரு, திரௌபதா தேவியும் தர்மராஜ் நீ தான் உட்கார பாருங்க.
ஆ
இந்த வீமன் அர்ஜுனன் சும்மா இருக்க மாட்டான்.
ஆ
கிறுக்குலே பைத்தியக்காரன் அவன்
ம்
யாரு
பீமன்,
பீமா
உண்மையிலே பைத்தியக்காரன் தான்.
அப்போ
பைத்தியக்காரன் கிறுக்கு.
ஆ
மொழடா மொழடா.
அவன் சொல்லுவான் அர்ஜுனை பார்த்து, ஏ தம்பி அர்ஜுனா, இவரு புடங்கினா புடங்கணும் சிம்மாதானமாடா, சண்டையில ஒரே ஒரு ஆள் சாவடிச்சிருப்பான் அந்த நாதாரு,
ஆ ஆ ஆ அதானே.
ஆ
இவனுக்கு சிம்மாதானா,
ஆ
ம் ஆ
நம்ம ஏன்டா சும்மா இருக்கணும் அப்படின்னு கல் எடுத்து போட்ட மாதிரி பேசுவான்.
என்ன பின்ன
பேசுவான்.
பேசுவான்.
அதனால
ஆ
ம்
கடலா இருந்தாலும் ஒரு கால் பாகம் எடுத்து போட்டு வச்சா
ஆ
ஓஹோ.
காலை விட்டு தோண்டி இருக்கான்.
அவனோட கொட்டையாசி நீ காலை விட்டு கலக்கி எடுத்துட்டு படுக்குன்னு கடல்ல.
நம்மளும் ஒரு வார்த்தை வராத,
ஆ
ஆ ஆ
எப்படி நம்மளும் ஒரு ஆள் சாவடிச்சு வைக்கணும்.
ஆ
ஆமா
எப்பவுமே கூத்துக்கு வந்தா பின்னால ஒரு புறம்பாட்டு பண்ணதான் நம்ம அடுத்த வாசம் நமக்கு பாடுவான்.
ஆமா
கம்முன்னு வாய் வச்சுதான் அவன் வாசு கம்முன்னு தான் இருப்பான்.
ஆமா.
ஆமா.
அதான் கூத்தாடியும் பாத்தாடியும்.
ஆ
ம் ஆ ஆ
அதனால நீ சென்று திருமுக அஸ்திரத்தை எடுக்க வேண்டும், எடுத்து அவனை கொண்டு குவிக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ மாமா இந்த இடம் தான் எனக்கு ஒன்றும் புரியல.
புரியுதா? கிளம்பு. ஐயா
இது வரைக்கும் உனக்கு தெரியாத ஒன்றும் இல்லை. நான் யாருக்கிட்டனா சண்டை போட்டிருப்பேனா, நான் யாருன்னா பேசியிருப்பேனா, இல்லை யாருன்னா நான் அடிச்சிருப்பேனா,
ஆமாண்டா டேய்,
ஐயா
எதனா நான் பண்ணியிருப்பேனா?
இவன் ரெண்டாம் கட்டான் நேரம் அவனா தான் கிளம்பிட்டு இருப்பான்
ஆமா.
ஆ வீமனான் தான் இந்நேரம் கிளம்பிட்டு இருப்பான்.
அப்படி கூட. ம்
அவன் அர்ஜுனன் அவன் இல்லை எடுத்துக்க.
அடி தூள்.
நான் ஏமாமா சண்டை போட தெரியாதே.
அப்பம் போயிடுவான். அதானே அடக்கம்னுறா பம்பு பிடிச்சவன இதை புடுறா.
ம்
இப்படி அப்படியே ஓடி டேய் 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 பாரு.
ம் இப்படியா?
அதான் என்னடா வம்ப போச்சு.
ஐயோ கடவுளே, ரெண்டாம் கட்டானங்கிற மாதிரி இன்னும் இந்த உலகத்திலேயும் செல்போன் வந்த மாதிரி கூட போன்ல இருக்கிற மாதிரி அவன்.
யோ எப்படி
இல்ல சொல்றேன் ஒரு பேச்சு, இல்ல நான் சொல்ற ஒரு பேச்சுக்கு சொல்றேன், இவன் சொல்ற
உன்னை யாரும் கேட்கல சாமி. என் ஈனமானத்துக்கு வித்தாவது ஒரு செல்லு வாங்கிக்கிறேன் சாமி. கம்முனு சாமி.
மாமா இது எப்படி எனக்கு ஒன்றும் புரியல மாமா.
நீ ஈனமா தூக்கிதல ஒரு பாரத koothu காசு கேட்காத நான் வாங்கி தரேன் செல்லு உனக்கு.
என்ன சொல்ற? வேணா சாமி, ஒரு அஞ்சு லட்சம் இது கடை குடிச்சிட்டு வந்து வாங்கிக்கலாம்.
இது எப்படி புரியுது?
அச்செல்லாம் விடு. இந்தா இது இப்படி,
ம் ம்
இந்தா இப்படி வைத்து நேரா இழு, இழுத்தியா நேரா விடு.
ம் ம் அப்படியாவா? ம் ம் ம்
டேய் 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 இவரு டேய் மாதவா, இவரு என்ன வேலை விட்டு போல.
உன்னைதான் முதல்ல வேலை ஒன்றும்.
இல்லை
உன்னை விட்டுருந்தாக்கா இந்த லைட்டுக்காருக்கு வேலை இல்லை, ரேடியோக்காருக்கு வேலை இல்லை, ஊரார் வந்து koothu பார்க்க தேவையில்ல, நம்மளும் ராத்திரியில் கண்ணு மூச்சு koothu பார்க்க koothu ஆட தேவையில்லை.
ஆ ஐயா ஆ ஓஹோ மூணு நேரம் டம்மு டிம்மு டமால் டொம்மு டிம்மு டமால்.
ஜம்முன்னு ஜா அதுதான் ஒரு லட்ச ரூபா வரும் பழகுது. அதுக்கும் காசு மிச்சமாக இருக்கும்.
ஓஹோ
ஒன்னாள் தான் வேலையும்.
சரி அதை விடு மாமா.
நான் மூணு பேருக்கும்
இது எப்படி புரியுது எனக்கு ஒன்றும் புரியல. எப்படி சண்டை போடுறது என்னன்னு.
ஆ ரெடி ஆயிடுச்சு.
ஆ ம் பிடிச்சா ம் ஓஹோ ஆ ஆ
இந்த பாரு, இப்படிச்சா இப்படி இழுத்து நேராக திருமுக அஸ்திரம். என்னை நினைத்தால் லாப லோப நயன நஷ்டம் என்னை வந்து சாரட்டும்.
ஆ ஆ ஆ
என்னை நினைச்சுக்க உனக்கு வெற்றி உண்டாகும்.
அவ்வளோதான்.
ஏன்னா தாய் மாமனாச்சன் தான், வேற ஒன்றும் இல்லை.
யோ நானே கொண்டு குளிக்கிற தாய் மாமனா அந்த நாதா தாய் மாமன் உன் பக்கத்துல வர வேண்டியதானே, ஏன் துரியோதன பக்கம் போனான்?
சரி கிளம்பட்டுமா மாமா?
புறப்படு, வெற்றி உனக்குதா.
ம் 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 ஆ ஆ ஆ
நான் போயிட்டு சகாதேவன், அர்ஜுனன், பீமா, நகுலன் இவன் எங்கெங்க படுத்துக்கலாம் தேடின்னு வரேன் போய் கோயில் கோயிலா
அது என்ன சொல்ற கிளம்பு.
ஆகட்டும்.
கிளம்பு.
ம் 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 இந்த மாயவர் உரத்த மொழி கேட்டு, அந்த மாயவர் உரத்த மொழி கேட்டு அதிவேகமாக.
என்ன சொல்லணும் பேருக்கு சொல்லுங்க, போட்டு வந்துடுறேன்.